Hi hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் 3 வாரத்தில் நம்ம உடல் எடையில் மாற்றம் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க நான் சொல்கிற இந்த ஜூஸை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு 3 வாரத்தில் உங்கள் உடல் எடையில் வந்து மாற்றம் இருக்கும். உடல் எடை கடகட மடமடன்னு குறைஞ்சிரும். அதில் அப்படிப்பட்ட ஒரே ஒரு பொருளை சேர்த்து தான் இந்த ஜூஸை நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அது என்ன பொருள், அதை வச்சு எப்படி இந்த ஜூஸை ப்ரிப்பேர் பண்ணுறது, அதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண முருங்கைக்கீரையில தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இதை பற்றி தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. அதாவது இதோட நன்மைகளை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்கீரையை வச்சு ஒரு அற்புதமான ஜூஸ் தான் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதை மட்டும் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உண்மையாகவே சொல்கிறேங்க, வாரத்தில் 2 நாள் மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. வெறும் 3 வாரத்தில் உங்கள் உடல் பாதிக்கு பாதியாக குறைஞ்சிரும். இது அப்படிப்பட்ட நன்மையை தரக்கூடியதான். ஸோ வாங்க எப்படி அந்த ஜூஸை ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜார் எடுத்தாச்சு. அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் முருங்கைக்கீரை எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துட்டோம். இப்போ இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா தேவையான அளவு மட்டும் தண்ணி சேர்க்க போகிறோம். அப்புறம் ஃபைனலாக என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு பிஞ்ச் சால்ட்டு. இப்போது இதை நல்லா பிளெண்ட் பண்ணி அரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ஒரு கிளாஸ்க்கு மாற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம ஃபில்டர் பண்ண அவசியமே கிடையாது. அந்த சக்கையோட தான் குடிக்கணும். அப்போ தான் அதுக்குரிய சத்து எல்லாமே நம்ம உடம்புக்குள்ளே போகும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ஒரு 3 நாள் மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. அதாவது காலையில் சாப்பாட்டுக்கு முன்னாடி இதை எடுத்துகிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் உடல் எடையில மாற்றம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் 3 வாரத்தில் உங்கள் உடல் எடையில மாற்றம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.